இந்துக்களை வந்து அவர் ரொம்ப தரக்குறைவாக பேசுனது ரொம்ப கண்டிக்கத்தக்கது.
ராகுல் காந்தி வந்து இந்துக்கள் அனைவரும் திருடர்கள் போல் பேசியிருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்றது இந்துக்கள். இந்துக்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை சொன்னது மிகவும் கண்டனத்துக்குரிய செயலாக கருதுகிறோம்.
ஒவ்வொரு விஷயத்திலையும் ராகுல் காந்தி வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறார். ஒரு மூன்றாம் தர மனிதன் மாதிரி பேசுகிறார்.
அவருக்கு ஓட்டளித்ததில் எழுபத்தைந்து சதவீதத்தினர் இந்துக்கள் தான்.
மதசார்பற்ற நாடாக இருக்கிற நம்ம பகுதியில் இந்துக்களை மட்டும் திட்டமிட்டு காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பேசுறது அவமானத்துக்குரியது.
அவ்வளவு சபையிலையும் பிரதமர் மோடிஜி பொறுமை காத்து நம்ம இந்துங்கிறத அவர் நிரூபிச்சிருக்காரு.
இந்து மதத்தை அழிப்பதற்காகவே இவர்களுடன் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி வைத்துக் கொண்டு இங்கேயும் அதே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ராகுல் காந்தி அனைத்து இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்கணுன்ற கடுமையாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தயவு செய்து ராகுல் காந்தி வந்து தன் போக்கை மாற்றிக்கணும். ஒரு இஸ்லாமிய மதத்தோட கூட்டுதில் இருந்துக்கிட்டு தயவு செய்து இது மாதிரிலாம் பேசாதீங்க.
இந்துக்கள் எப்போதாவது ஒன்று சேர்ந்து விட்டால் இவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை.
எப்போவுமே இந்துக்கள் வந்து மற்ற மதத்தை வந்து மதித்து தான் நடப்போம். உங்களை மாதிரிலாம் நாங்கள் வந்து நீங்கள் இஸ்லாமியர் இப்படி பண்ணுறீங்க, கிறிஸ்தவர் இப்படி பண்ணுறோம்னு நாங்கள் எதுவுமே பிரச்சாரம் பண்ண மாட்டோம்.
இந்துக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் இருக்கிற உண்டியல் பணத்திலிருந்து எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சமயபுரம் கோயிலில் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா உண்டியல் பணம் என்ன ஆனதுன்னு இதுவரையிலும் தெரியல.
திமுக அரசாங்கம் இந்துக்கள் கோயிலை இடிப்பதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஓட்டு பிச்சைக்காண்டி மற்ற மதத்தினருடைய போய் கையேந்துறாங்க.
ஐயா, இப்போ நேற்றுக்கு நாடாளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்?
அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கார் டிரைவர் தான். பல இடங்களில் சுற்றி பார்த்து எல்லாம் அனுபவப்பட்ட முறையில் சொல்கிறேன். இந்துக்களை வந்து அவர் ரொம்ப தரக்குறைவாக பேசுனது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. இந்துக்கள் வந்து எப்போவுமே பொறுமையானவர்கள். இப்போது ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் சேலத்தில். ஒரு அம்மா வாசலில் கோலம் போட்டிருக்கு. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் முஸ்லீம் என்ன பண்ணியிருக்காரு, கோலம்லாம் இங்கே போடாத, கோலம்லாம் நீ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. இது வந்து பெரிய பிரச்சனையாக உண்டு பார்க்கலாம். ஆனால் அவங்க பொறுமையாக இருந்து நல்ல விதமாக சொல்லி போயிட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ராகுல் காந்தி வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறார். ஒரு மூன்றாம் தர மனிதன் மாதிரி பேசுகிறார். ஒரு பிரதமருக்காகிற தகுதி இவருக்கெல்லாம் எப்படி நம்ம கொடுக்க முடியும்? அவ்வளவு சபையிலையும் பிரதமர் மோடிஜி பொறுமை காத்து நம்ம இந்துங்கிறத அவர் நிரூபிச்சிருக்காரு. கையில் சிவனுக்கு வந்து சூலாயுதம் இருக்குது, இந்துக்கள் கடவுளாக ஆயுதங்கள் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறார். அது எதுக்கு இருக்குது அப்படின்னா, பகைவர்கள்ட்ட இருந்தும் துஷ்டர்கள்ட்ட இருந்தும் இந்துக்களை காப்பாற்றுறதுக்கு தான் க கையில் வச்சுருக்கார ஒழிய கண்டதுக்கெல்லாம் எடுத்து செய்ய மாட்டாங்க. அதனால் தயவு செய்து ராகுல் காந்தி வந்து தன் போக்கை மாற்றிக்கணும். ஒரு இஸ்லாமிய மதத்தோட கூட்டுதில் இருந்துக்கிட்டு தயவு செய்து இது மாதிரிலாம் பேசாதீங்க. இந்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பொறுமையானவங்க தான், ரொம்ப ரொம்ப பொறுமையானவங்க. மற்ற இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இவருடைய வார்த்தைக்கு கடுமையான கண்டனம் தெரிவிச்சுக்கணும்னு நான் ரொம்ப விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். எப்போவுமே இந்துக்கள் வந்து மற்ற மதத்தை வந்து மதித்து தான் நடப்போம். மற்றவங்க மாதிரி உங்களை மாதிரிலாம் நாங்கள் வந்து நீங்கள் இஸ்லாமியர் இப்படி பண்ணுறீங்க, கிறிஸ்தவர் இப்படி பண்ணுறோம்னு நாங்கள் எதுவுமே பிரச்சாரம் பண்ண மாட்டோம். என்ன, நாங்கள் புனிதமாக வணங்குற ராமரை நீங்கள் ஒரு நேரத்தில் செருப்பு மாலை போட்டு கூட நீங்கள் ஊர்வலமாக வந்தீங்க. அப்போ ஏதாவது இந்துக்கள் ஏதாவது நாங்கள் பண்ணோமா? சகிச்சுக்கிட்டோம். ஏன்னா சகிப்புத்தன்மை வந்து இந்துக்கள் மாதிரி யாருக்குமே கிடையாது. ஆனால் சில இந்துக்கள்கிட்ட இருக்கிற புல்லுருவிகள் இருக்குது பாருங்கள், ஓட்டு பிச்சைக்காண்டி மற்ற மதத்தினருடைய போய் கையேந்துறாங்க. அது ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த நிலைமை வந்து மாறணும். மாறி இந்துக்கள் வந்து ஒன்று ஒற்றுமையாக இருக்கணும். முதல்ல நமக்குள்ளே வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்துக்கள்னு வர்றப்போ நம்ம உணர்வு பூர்வமாக இந்துக்களாக ஒற்றுமையாக இருந்தால் தான் இந்தியாவும் வல்லரசாவும் இந்துக்களும் மென்மேலும் வளருவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நேற்று பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி வந்து இந்து சமுதாயத்தையும் இந்து மக்களையும் மிகவும் இழிவாக பேசியுள்ளார். இந்துக்கள் அனைவரும் திருடர்கள் போல் பேசியிருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இவர் அவருக்கு ஓட்டளித்ததில் எழுபத்தைந்து சதவீதத்தினர் இந்துக்கள் தான். இப்படி ஓட்டு வாங்கியதுக்கப்புறம் இந்துக்களை பற்றி பாராளுமன்றத்திலேயே ஒரு முன்னாள் பிரதமர் இப்படி பல பதவிகளை வைத்து வகித்த குடும்பத்தைச் சேர்ந்த ஒருத்தர் பேசுவது மிகவும் கேவலமாக இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்து மதத்தை அழிப்பதற்காகவே இது இவர்களுடன் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்றக் கழகமும் கூட்டணி வைத்து கொண்டு இங்கேயும் அதே செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்குள்ள இந்து மதத்தை பண்டிகைகளுக்கு இங்குள்ள முதல்வரும் எப்பொழுதுமே எந்த ஒரு வாழ்த்தையும் சொல்லியது இல்லை. இப்படி பா பார்க்கும் பொழுது இந்த நாட்டை உள் இந்த நாட்டில் உள்ள இந்து மக்களை அழிப்பதே இவர்களுடைய நோக்கமாக தெரிகிறது. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ராகுல் காந்தியை மட்டும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா திமுக தான் இதில் முழுமையாக இந்த நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்துக்களுக்கு எதிராக எல்லாமே செய்து கொண்டு இருக்கிறாங்க. இந்துக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் இருக்கிற உண்டியல் பணத்திலிருந்து எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சமயபுரம் கோயிலில் நானூற்றி இருபத்தி ரெண்டு கோடி ரூபா உண்டியல் பணம் என்ன ஆனதுன்னு இதுவரையிலும் தெரியல. மான் நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரை வரும்பொழுது கூட அதை பற்றி பேசினார். ஆனால் இதுவரையிலும் இந்த தமிழக அரசாங்கம் அதற்கான எந்த பதிலையும் கூறவில்லை. இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்து கோயில்களில் எல்லாவற்றிலும் கொள்ளையடிப்பது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு இந்து அறநிலைத்துறை என்று ஒன்றை வைத்துக்கொண்டு இவர்கள் மிகவும் அட்டூழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியே போனால் இன்னும் ஒரு ஐந்து பத்து ஆண்டுகளில் தமிழகத்தில் இந்து சமுதாயம் என்பது அது அழிந்து கொண்டே போய்விடும். இதனாலேயே இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால், இந்து மக்களிடையே ஒற்றுமை இல்லாத காரணத்தினால் நமக்கு எப்படியும் மாற்று சமுதாயத்திலிருந்து ஓட்டுகள் வந்து வருகின்றன, இந்து சமுதாயத்தில் ஒரு பத்து சதவீத வாக்குகள் கிடைத்தாலே போதும் என்று நினைத்து கொண்டு இந்துக்களை இழிவுபடுத்துவதாக கேவலமாக நினைக்கிறார்கள். ஆனால் இதை இந்துக்கள் ஒருபோதும் ஒன்று இந்துக்கள் எப்போதாவது ஒன்று சேர்ந்து விட்டால் இவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இந்துக்கள் ஒன்று சேர வேண்டும் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கருத்து ரொம்ப கண்டி கண்டி கண்டனத்துக்குரியது. ஏன்னாக்கா இந்தியாவில் பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிறது இந்துக்கள். இந்துக்களுக்கு எதிராக இப்போ ஒரு வார்த்தை சொன்னது மிகவும் கண்டனத்துக்குரிய செயலாக கருதுகிறோம். ஏனென்றால் இது வந்து மதசார்பற்ற நாடாக இருக்கிற நம்ம பகுதியில் இந்துக்களை மட்டும் திட்டமிட்டு காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பேசுகிறது அவமானத்துக்குரியது. தார்மீக பொறுப்பேற்று ராஜ ராகுல் காந்தி தார்மீக பொறுப்பேற்று அனைத்து இந்துக்களிடம் மன்னிப்பு கேட்கணுன்ற கடுமையாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் தமிழகத்தில் திமுக அரசாங்கம் இந்துக்கள் கோயிலை இடிப்பதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதனால் இந்துக்கள் மக்கள் மனதில் வந்து ஒரு பெரிய வெறுப்புணர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. த தமிழக திமுக அரசாங்கத்துக்கும் இதுவும் கண்டனத்துக்குரிய செயலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவருடைய பயணத்தை அவர் தொடங்கிட்டாரு. அதுக்காக முதல் கட்டமாக அவர் வந்து என்ன இருந்தாலும் தலைநகர்ல இருந்து இயங்குனா இன்னும் பல்வேறு வசதிகளை பண்ண முடியும், இன்னும் நிறைய வீடியோக்களை போட முடியும், இன்னும் நிறைய பேர்ட்ட இன்டர்வியூ எடுத்து நிறைய இதை பண்ண முடியும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அவர் வந்து சென்னையில் ஸ்டுடியோ போடுறதுக்கான முயற்சியை மேற்கொண்டிருந்தார். இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சிருந்தேன். அதன் மூலமாக அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு சென்னையில் ஒரு வீடெல்லாம் ரெடி ஆயிருக்கு, ஒரு ஸ்டுடியோ போடுறதுக்கு ஒரு இது. அதனால் ஆவணி மாதத்துல அநேகமாக அந்த செட்டப்பை ரெடி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. இதில் கூடுதலாக அவருக்கு இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம், அப்புறம் வந்து டேபிள், அப்புறம் வந்து கேமரா, அப்புறம் வந்து லைட்டு, இல்லைன்னா மைக்கு, இல்லைன்னா எடிட்டிங் சூட்டில் உள்ள அந்த கம்ப்யூட்டர்கள், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து அவருக்கு கொஞ்சம் அதிகமான இதில் தேவைப்படுது. உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் அவருக்கு பண்ணினீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். இதில் ஏதாவது ஒரு பொருளை, ஒரு லேப்டாப் வாங்கி கொடுக்கலாம், ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி கொடுக்கலாம், கேமரா வாங்கி கொடுக்கலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில எல்லாம் மைக் வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாவது உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டாயிரம், ஆயிரம், ப ஐயாயிரம், பத்தாயிரம் இந்த மாதிரி நிதி உதவி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக கொடுத்து உதவுங்க. கொஞ்சம் ஊக்கப்படுத்தி தூக்கி விடுங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. தம்பி விஜய் சின்னசாமி அவர்களுடைய number triple eight three nine two nine zero double eight, எட்டு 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 மூன்று ஒன்பது இரண்டு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு எட்டு. இதுதான் அவருடைய நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் Gpay No., எல்லாமே ஒரே நம்பர் தான். வேறு ஏதாவது வகையில் அவருக்கு உதவுன்னு நினச்சிங்கன்னா அவர்கிட்ட நேரில் கூட நீங்கள் ஃபோன் பண்ணி த உங்களுடைய இதை நீங்கள் சொல்லலாம். என்ன பண்ண முடியுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அவருக்கு என்ன தேவைங்கிறத அவர் சொல்லுவார். அது உங்களால் முடிஞ்சுன்னா பண்ணீங்கன்னா ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு உதவிகரமாக இருக்கும். இது அவசியம் பண்ணுங்க. தேசியவாதிகள் கட்டாயம் உதவுங்க. நன்றி, வணக்கம்.